ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இந்த பிருந்தாவனத்தை பார்த்தான்னா எவ்வளோ அழகா இருக்கிறாரு. நீங்க எல்லாரும் நினைக்கலாம், ராகவேந்திரா மிருத்திகா பிருந்தாவனம் தானே எல்லா இடத்துலையும் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதை வடித்த ஸ்தபதிக்கு பிருந்தாவனம் எப்படி வடிக்க வேண்டும், ராகவேந்திர சிலா எப்படி இருக்க வேண்டும் என்று எதுவுமே தெரியாது. நீங்கள் ராகவேந்திரர் நினச்சி வடிங்க அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ தத்ரூபமாக வடிச்சிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பிருந்தாவனம் வடித்த பிறகு இந்த இடத்துல வந்து உட்காரதுக்கு நீங்கள் இந்த வாசலை பார்த்தா அங்கே இருக்குது, இந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டாங்க அந்த ஸ்தபதிகள்லாம். ஆனால் இவங்களுக்கு வந்து எங்கள் மாமா வந்து தூக்க முடியல, ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும் வந்து இந்த இடம் வர தூக்கிட்டு வந்தாங்க. இந்த நட வர வந்து தூக்கின பிறகு இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு தூக்க முடியல. ஆனால் பிருந்தாவனம் விறு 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 விறுவிறுன்னு போய் அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. இதுதான் தான் அமரக்கூடிய இடம் என்பதை காட்டியிருக்கிறார். எங்கே என்பதை நாம் உள்ளே பார்ப்போம், வாருங்கள்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு யுகாதி திருநாள். முதல்ல ஒரு பிருந்தாவனம் பார்த்தோம் இல்லையா, சன்னதி தெரு திருநெல்வேலியில. இப்போது அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்துல வந்தான்னா திருநெல்வேலி, அங்கிருந்து நெல்லையப்பர் கோயில் எல்லாம் தாண்டி வரும் பொழுது திருவேங்கடநாதபுரம், இதுவும் நெல்லை மாவட்டம் தான் சொல்றாங்க. திருவேங்கடநாதபுரம் என்ற இடத்துல வந்து அற்புதமா ஒரு பெருமாள் கோயில். நீங்க கூட இப்ப அந்த வீடியோல பாக்கலாம். அந்த வரக்கூடிய வழியில எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸ் தான், ரொம்ப ரம்யமா இருக்கும். ஒரு மலை, அந்த மலைகளெல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மலை. அந்த மலையெல்லாம் கடந்து வரும் பொழுது இங்க வந்து சாட்சாத் பெருமாள் வந்து அப்படி குடிகொண்டிருக்கிறாரு. ஏதோ இந்த மலை இந்த பெருமாள்லாம் பார்க்கும்போது கூட நமக்கு திருப்பதிக்கு போன ஒரு உணர்வு தான் இருக்குது. ஆனா உண்மையிலே பார்த்தான்னா அந்த இடத்துல எழுதியிருக்கிறது தென் திருப்பதி அப்படிதான் எழுதியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பெருமாள் கோயில் இங்க இருக்கிறது. பொதுவாவே ராகவேந்திர சுவாமி வந்து எங்கேயாவது உட்கார்றாருன்னா முதல்ல ஒரு அம்பாளை பிரதிஷ்டை பண்ண வைக்கிற மாதிரி வச்சிருவாரு. இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்பாள் கோயில் பக்கத்துல ஒரு இடத்த பார்ப்பாரு. அப்படிதான் நம்ம வரலாற்று மையம் எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஒண்ணு ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல இருந்து ராகவேந்திர சுவாமி உட்கார்ந்துருவாரு, இல்லைன்னா பெருமாள் கோயில் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருவாருங்க. இப்ப வந்து திருவேங்கடநாதபுரம் என்ற இடத்துல வந்து அந்த பெருமாள் சாட்சாத் பெருமாள் கோயில் பக்கத்திலே ஒரு அற்புதமாக மிருத்திக சொரூபத்தை ராகவேந்திரர் வந்து இங்க பிருந்தாவனமா உட்கார்ந்து இருக்கிறார். ஜஸ்ட் பெருமாள் கோயில் அண்ணா இருக்குது, அக்ரஹார தெரு. அந்த தெருவுல ஒரு இல்லம் தான். இது வந்து வீடாட்டு இருந்தா கூட இவங்க வந்து ராகவேந்திரர் மட்டும் தான் உட்கார்ந்து இருக்கிறாரு, பூஜை பண்ணிட்டு போறாங்க. சோ உண்மையில இது வந்து எத்தனை வருஷம் ஆயிருக்கு தெரியல, எவ்வளவு காலம் ஆயிருக்கும், இந்த பிருந்தாவனம் எப்படி வந்தது. ஏன்னா நாங்க திருநெல்வேலிக்கு வரும் பொழுது ஒரு 3 இடத்துக்கு நாங்க போய் பாராயணம் பண்ணிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து பதிவு வந்து நம்ம சேனல்ல போட்டுக்கிறோம். அது கொண்டா நகரமா இருக்கட்டும், குறுக்குத்துறை பிருந்தாவனமா இருக்கட்டும், அதே மாதிரி விபுதேந்திர மடமா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து நம்ம சகல பிரதாதெல்லாம் பாராயணம் பண்ணோம். ஆனா 2 வீடியோல வந்து நம்ம பதிவு போட்டிருந்தோம், கொண்டா நகரத்தையும் விபுதேந்திர மடத்தையும் போட்டிருந்தோம். இது இன்னைக்கு யுகாதி திருநாள்னு. அதே மாதிரி காலையில ஒரு தரிசனம் முடிச்சிட்டோம் ஒரு பிருந்தாவனத்துல நெல்லையில. அதே மாதிரி அங்க இருந்து ஒரு 9 கிலோமீட்டர் வந்தா இப்படி ஒரு அற்புதமான பிருந்தாவனம். உண்மையில பிருந்தாவனத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ராகவேந்திர வந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். நாங்க இங்க வந்து குரு ஸ்தோத்திரம் பாடும் பொழுது கூட சுவாமி வருவதை வந்து உணர்த்துவாங்க.
ஏதாவது ஒரு பூ விழுறது, ஒரு வாசனை தருவது, ஒரு பக்தாள் மேல வர்றது, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். இங்க வந்து பார்த்தா நாங்க குருஸ்தோத்திரம் சொன்ன உடனே இங்க ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க பேரு வந்து மகாலட்சுமி. அப்படியே அவங்களுக்கு உடம்பு சிலிர்த்துட்டு அப்படி வந்து, அதாவது சுவாமி வந்தா எப்படி ஒரு இது வரும், அந்த உணர்வுகளை இங்க காமிச்சாங்க. அது பார்க்க முடிந்தது எங்களுக்கு. உண்மையிலே எங்களுக்கு வந்து அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. ராகவேந்திர சுவாமி இவ்வளவு, அதாவது எங்க இருக்கிறத வந்து எங்களுக்கெல்லாம் காமிச்சிருக்கிறது நாங்க வந்து பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த இடமே தெரியாது. இங்க வந்து யுகாதி திருநாள்ல நீங்க வாங்க, உங்க சகல பிரதான டீமோட வாங்க, குரு ஸ்தோத்திரம் பாராயணம் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து சாட்சாத் அவர் உத்தரவு இல்லாம இங்க வர முடியாது, இந்த இடத்துக்கு வர முடியாது. எனக்கு இந்த அட்ரஸும் தெரியாது. இது சாட்சாத் ராகவேந்திர சுவாமி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மகிமைனே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மகிமை வாய்ந்த ராகவேந்திர திருவேங்கடநாதபுரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதை பற்றி, அந்த மிருத்திகா பத்தி, பிருந்தாவனம் வந்ததை பற்றி மாமி திருமதி மகாலட்சுமி அவங்க வந்து சொல்ல போறாங்க. இங்க ராமன் மாமாவும் இருக்கிறாங்க. அவங்கதான் எல்லாமே பிருந்தாவனம்லாம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப இந்த வந்து பார்த்தாலே ரம்மியமா இருக்குது. மதுரையில நான் எப்படி வந்து பொய்யக்கரைப்பட்டியில அந்த வாசனையை உணர்ந்தனோ அதே மாதிரி இங்க உள்ள வரும்போது அப்படி ஒரு வாசனை எங்களுக்கு கிடைச்சது. இப்ப வந்து மாமிட்ட வந்து மகாலட்சுமி மாமிட்ட வந்து கூடுதல் தகவலை இந்த பிருந்தாவனத்தை பத்தி கேட்கலாம்.
என்னோட பேர் மகாலட்சுமி பேரு. எனக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை, புவனகிரி அவரோட பக்கம். நான் அவர் சின்ன வயசுல இருந்தே நான் வந்து ராகவேந்திர சுவாமின்னா ரொம்ப இஷ்டமான தெய்வம்னா எனக்கு அவர் தான். கிட்ட ஒரு 45 வருஷமா அவரை பூஜை பண்ணிட்டு இருக்கேன். 1989ல எனக்கு மேரேஜ் ஆகி இங்க திருநெல்வேலியில இந்த இடத்துக்கு வந்தேன். இங்க வந்த அப்புறமா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இருக்கிறப்ப வெடியாலம்பரம் ஒரு 4 மணிக்கெல்லாம் பூஜை மணி அடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப எனக்கு என்ன இது பூஜை மணி கேட்கறேன் வெடியாலம்பரம் 4 மணிக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக அதுக்கான காரணம் எனக்கு முதல்ல தெரியல. அப்புறம் அவரே வந்து சொல்லிட்டே எனக்கான விருத்தி அவர் பிருந்தாவனம் இங்கே தான் வரணும், வேற எங்கேயும் வேண்டாம், இந்த இடத்துல எனக்கு பண்ணணும், அமைச்சு கொடுக்கணும், இங்கே பூஜை பண்ணணும்னு உத்தரவு சொன்னேன். கனவுல எல்லா விஷயத்தையுமே அவர் கனவுல வந்து சொல்லிட்டு அப்புறம் வந்து மயிலாடிங்கிற இடத்துல இருந்து தான் நாங்க வந்து பிருந்தாவனம் ரெடி பண்ணி கொண்டு வந்தோம். உள்ள வரும்போதே தூக்க முடியல, கனத்தை தூக்க முடியாம எல்லாரும் கீழே வச்சுட்டோம். அவரே தானே நடந்து போய் அவரோட இடத்துல போய் உட்கார்ந்த இடம் இது. யாருமே பார்க்கல, எதிர்பார்க்கல. ஒரு நிமிஷத்துல அவரே விறுவிறுன்னு அந்த பிருந்தாவனம் நகர்ந்து போனதை பார்த்துருக்காங்க. அவரே இடத்துல போய் உட்காந்துட்டு இன்னைக்கே விடாம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். தினமும் செய்யற ஆராதனை, அவரோட ஜெயந்தி எல்லாமே அவர் சாட்சி எல்லாம் இன்னைக்கே நடந்துட்டு இருக்கு. இன்னும் என்னோட ஒரே பொண்ணு தாரணின்னு பேரு. அவ பிறந்த நேரம் எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டு நைட்டு 8:05க்கு பிறக்குங்கிறத என்னோட கணவர் ராமன் அவர்கிட்ட கனவுலே சொல்லிட்டு அதே நேரத்துல அவ பிறந்தது. அது மாதிரி அவரோட படிப்பு எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மார்க் வாங்குவா, நீ கவலைப்படாத, இன்னைக்கே எனக்கு அவர் கொடுக்குற நம்பிக்கையான வார்த்தை நான் கூட இருக்கேன், கவலைப்படாது. அது மாதிரி இந்த இடங்கள்ல நிறைய மிராக்கிள்ஸ் நான் பார்த்துட்டேன். ஏகப்பட்ட பேர் வந்தாங்க, அவங்க கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனுன்னு அவர் சொல்லுவோம். அதே மாதிரி அவங்களோட இஷ்டங்கள் என்ன கேட்டுக்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த இடத்த பத்தின விவரங்களை போடணும்னு நண்பர் ராம்குமார் அவர்கிட்ட சொல்லியிருக்கார். அது மூலமா அவரும் இது பண்ணியிருக்கார். அவரு பல விதத்துல ஹெல்ப் பண்ணியிருக்கார். நிறைய நேரங்களை உதவி பண்ணினார்.
அவருக்கு எவ்வளோ சொல்லணும்னா பெரிய சொல்லிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன். என் போன வேலைகள் எல்லாமே அவரே தான் சொல்லி இன்னைக்கும் நடக்கிறது. இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து இங்க வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இது அவரோட ஆசீர்வாதத்துல நீங்க உள்ள வந்து எல்லாமே நடந்துட்டு. 2006 வருஷம் வந்து மிருத்திகை நாங்க மந்திராலயத்துல இருந்து வாங்கிட்டு வந்தோம். சுஷ்மி தீட்சிதர் ஏற்கனவே இருந்தார், அவர் கையால தான் வாங்கினோம். வாங்கிட்டு வந்து அதை கொண்டு வந்து இங்க வச்சு எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் பிள்ளையர்கள் அப்ப நமக்கு வந்து அங்கே நீங்களே தனியா செய்ய போறீங்களா என்னங்கிறத கேட்கிற போது நாங்களே பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா 2006 வருஷம் தான் இங்க பிரதிஷ்டை பண்ணோம். இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி தெரிஞ்ச ஒருத்தர் கோயில் பூஜை பண்றதான் வந்து செஞ்சார். வேற இல்லை பண்ணா ஒருத்தர் வந்து அவரே கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் பூஜைகள் எல்லாமே நீங்களே பார்த்துக்கணுன்ட்டு இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா கடைசி வரைக்கும் நீ விடாம செஞ்சு நான் கூட இருந்து 2006வது வருஷம் சார் கும்பாபிஷேகம் பண்ணோம். அங்கேருந்து மிருத்திகா வாங்கிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணோம்.
என் பேர் தாரணி. எங்கள் அப்பா ராமன், அவங்க வந்து மகாலட்சுமி. எங்கள் அப்பா தான் இந்த கோயில் பூஜை பண்ணுறாங்க. சுமார் 2006லேருந்து 2006 கும்பாபிஷேகம் பண்ணணும். இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 18-19 வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே அவங்க சொன்ன மாதிரியே தானாக வந்து அமைஞ்ச இடம். அதே மாதிரி எல்லாருமே வந்து பரிகாரம் பண்ணுறதாவோ இல்லை ஏதாவது காரியம் ஏதாவது நிறைவேறுச்சு அப்படின்னா கூட அவங்க இங்கே வேண்டிட்டு வந்து நிறைவேறின உடனே அவங்களால முடிஞ்சது என்னவோ அதை தருவாங்க. அது மாதிரி நிறைய கல்யாண தடைகள்லாம் நிவர்த்தி ஆகிருக்கு. அது மாதிரி குழந்தைங்க எதுவும் பிறக்கலைன்னா அவங்களுக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடம் வந்து அவ்வளோ சிறப்பான இடம். எல்லாருமே வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. கொட்டா சனிக்கிழமை 4 சனிக்கிழமையுமே எப்போதுமே இங்கே பெருமாள் கோயில் இருக்கிறதுனால கூட்டம் இருக்கும். அந்த டைமும் காலையிலேருந்து நைட் வரையும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. எங்களால் முடிஞ்ச விநியோகம் கண்டிப்பாக ஏதாவது நடந்துட்டு இருக்கும். புளியோதரையோ சக்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ தயிர் சாதமோ ஏதோ அதையும் விநியோகம் பண்ணி நாங்கள் வந்து பக்தர்கள் எல்லாருக்குமே கொடுப்போம். அது வந்து இவ்வளோ தொடர்ந்து ஒரு 3 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இனியும் அது தொடரும். அந்த கோயில் வந்து என்றைக்குமே திறந்திருக்கும். இந்த ஆலயம் வந்து என்றைக்குமே திறந்திருக்கும். காலையில ஒரு 6:30லேருந்து பிற்பகல் ஒரு 11:30 மணி வரையும் இருக்கும். கிராமத்துலனால சாயங்காலம் வந்து வர முடியாது. ஆனால் வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு 6:30 மணி வரையும் கோயில், 4லேருந்து 6:30 மணி வரையும் கோயில் இருக்கும். ஆராதனை பிரம்மோற்சவம் அந்த மாதிரி டயத்துல ஆராதனை வந்து காலையில அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், நைவேத்தியம் அதெல்லாம் நடக்கும். சாயங்காலம் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அப்போ நீங்க வந்து ஊஞ்சல் ஏற்பாடு பண்ணி ஒரு 6:30 மணி வரையும் இருக்கும். வேற ஏதாவது உங்களுக்கு தகவல்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல எங்கள் நம்பர் தரேன், ஃபோன் நம்பர் தரேன். நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி எதாவது பார்த்துக்கலாம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த இடத்துக்கு வந்த பிறகு. அதுவும் மாமா, மாமி, அவங்களுடைய மகள் 3 பேரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி இது ஒரு இந்த கிராம சைடு மாதிரி வந்திருக்கு. அதாவது திருநெல்வேலியோட அவுட்டோர்ல இருக்கிற மாதிரி இருக்கு திருவேங்கடநாதபுரம். 9 கிலோமீட்டர் தான், ஆனா ரொம்ப ரம்மியமா அமைதியா இருக்கு. தியானத்துக்கு ரொம்ப ஏற்ற இடங்க. உங்களுக்கு அமைதியா அங்க இருக்கணுமா வாங்க. ஒரு அவங்க சொன்ன மாதிரி டெய்லி காத்தால 11 மணி வரை இருக்குது. வியாழக்கிழமை சாயங்காலம் திறந்திருக்காங்க. புரட்டாசி சனிக்கிழமைனா ரொம்ப விசேஷம், பெருமாள் கோயில் இருக்கனால அந்த நேரத்துல கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதுல வந்து அவங்களுடைய நம்பரை கொடுத்துருக்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உண்மையிலே ரொம்ப அருமையான பிருந்தாவனம். நான் எப்பொழுதும் சொல்லக்கூடிய அதே வசனம் தான், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருவேங்கடநாதபுரம் வந்து இந்த பெருமாளை மட்டுமல்ல ராகவேந்திர சுவாமியை தரிசித்து விட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கேட்டதை தரக்கூடிய அற்புதமான ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் இங்கே இருக்கிறது. வாருங்கள், பயன் பெறுங்கள். நன்றியுடன் உங்கள் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.